திருச்செந்தூர் முருகன் பற்றிய சில அறியாத தகவல்கள். திருச்செந்தூர் முருகன் கோவில் பக்தர்களின் அன்பு மற்றும் பக்தியை ஈர்க்கும் ஒரு முக்கியத்துவமான பாடல் பீடமாகும். இது முருகன் அருளைப் பெற விரும்பும் பக்தர்களுக்கு ஒரு அதீத சக்தி வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவில் கன்னியாகுமரிக்கு அருகில் கடற்கரையில் அமைந்துள்ளது. பொதுவாக முருகன் கோவில்கள் எல்லாம் மலைகளில் அமைந்துள்ளன. ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும் ஒரு நீலகண்ட கரையில் அமைந்திருக்கிறது. இது முருகனின் வெற்றி நினைவாக கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. துறைமுகமாக விளங்கிய திருச்செந்தூர். பண்டைய காலத்தில் திருச்செந்தூர் முக்கியமான ஒரு துறைமுகமாக இருந்தது. இங்கிருந்து பல பொருட்கள் வணிகத்திற்காக வெளியேறியுள்ளன. கோவில் அடியிலுள்ள மர்மத்துறைகள். திருச்செந்தூர் கோவிலின் அடியில் மர்மமான சுரங்க வழிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. பழமையான நூல்களின்படி இவை பல ரகசிய வழிகளாக இருந்திருக்கலாம். தருமன் சந்நிதி, யமன் வழிபடும் இடம். திருச்செந்தூர் கோவிலில் தருமன் என்ற ஒரு சிறப்பு சந்நிதி உள்ளது. இது யமன், மரணதேவன் வழிபாடு செய்த இடமாக கருதப்படுகிறது. இதுவும் மற்ற முருகன் கோவில்களில் காணப்படாத தனிப்பட்ட அம்சமாகும். ஆறுபடை வீடுகளில் பகவான் முருகன் தனியாக விளங்கும் ஒரே இடம். அருணகிரிநாதர் மற்றும் பல புராணங்களின்படி ஆறுபடை வீடுகளில் மற்ற இடங்களில் முருகன் தெய்வ சக்திகளோடு இருக்கிறார். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் அவர் தனியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். கோவில் கருவறைக்கு எதிரில் உலோகத் திருவச்சி இல்லை. பொதுவாக பெரும்பாலான கோவில்களில் கருவறைக்கு முன் உள்ள ஒளி பிரதிபலிக்கும்படி உலோகத்தால் செய்யப்பட்ட திருவச்சி இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அது இல்லை. நெடுமரன் அரசனின் திருப்பணி. பாண்டிய மன்னன் நெடுமரன் மறுவழிபாட்டு சீர்திருத்தம் செய்தவர். திருச்செந்தூர் கோவிலை மேம்படுத்தி பல திருப்பணிகள் செய்துள்ளார். தருமயுத்தம் நடந்த புனித இடம். முருகன் சூரபத்மனுடனான போரின் இறுதியில் இங்கு தங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. இதனாலேயே இது முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக மாறியது. கடல் சீற்றத்திலும் அழியாத கோவில். பல தடவைகள் கடல் சீற்றம் அதிகரிக்கும் போது கூட திருச்செந்தூர் கோவில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பாக இருந்து வருகிறது. இது ஒரு அதிசயமாகவே கருதப்படுகிறது. ஸ்ரீஆதிவராக பெருமாள் சந்நிதி. திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் முருகப்பெருமானுக்கு அருகில் ஸ்ரீஆதிவராக பெருமாள், விஷ்ணுவின் அவதாரம், ஒரு சிறப்பு சந்நிதியில் இருப்பது மிகவும் அபூர்வமானது. இவை திருச்செந்தூர் முருகன் கோவிலின் சில அபூர்வமான அம்சங்கள்.